அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பிலும் அதே சமயம் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலிலும் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமற்ற சூழலை உருவாக்கும், அதே சமயம் சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் உருவாக்கும். ஆனால் முடிவுகளை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் புதன் வலுவாக பாக்கியத்தில் அமர்ந்திருக்கின்றனர். ராசியின் அதிபதி ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைவது சாதகமான அமைப்பு. அதே சமயம் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக சந்திரன் வலம் வருகிறாருங்க. சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் குரு, சுக்கிரன், சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகின்றன. மோட்சக்காரகரான கேது நடுநிலையான பலன்களை சற்று கூடுதலாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட இந்த வேளையில் முடிவெடுத்து எது சரி, எதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று சரியான முடிவெடுத்து செயல்படக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் உங்களிடம்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நுட்பங்களை இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் உதாரணமாக ஒரு 2 தீவுகள் இருக்கின்றன. அதில் ஒரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் தான் இருக்கின்றன. மற்றொரு தீவில் மனிதர்கள் வசிக்கிறார்கள். இந்த மனிதர்கள் வசிக்கக்கூடிய தீவில் ஒரு விசித்திர பழக்கம் ஒன்று உள்ளது. அது என்ன பழக்கம் என்றால், அந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்கக்கூடிய நபர் அங்கு 7 ஆண்டுகள் மட்டும்தான் அரசராக இருக்க முடியும். அதற்கு பிறகு அந்த விலங்குகள் வசிக்கக்கூடிய தீவிற்கு சென்று வசிக்க வேண்டும். விலங்குகள் இருக்கக்கூடிய தீவில் நிச்சயம் வசிக்க முடியாது. அதனால் அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக முடிந்து விடுகிறது. எனவே இதன் காரணமாக தான் இந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்க வேண்டும் என்று கேட்டாலும் யாரும் அரசராக பொறுப்பேற்பதற்கு முன் வரவில்லை. ஆனால் அங்கு ஒரு நபர் மட்டும் முன்னே வருகிறார். அந்த நபர் அரசராக பொறுப்பேற்கும் போது அந்த மக்கள், அந்த அதிகாரிகள் அவரை பார்த்து 7 ஆண்டுகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டான். பிறகு அவனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்தது என்று நினைக்கிறார்கள். 7 ஆண்டுகளும் முடிந்து விடுகிறது. 7 ஆண்டுகள் முடிந்து அந்த தீவிற்கு இந்த அரசரை வழி அனுப்புகிறார்கள். அப்போது இந்த அரசர் கதறி அழுது கொண்டு செல்வார் என்று பார்க்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்படுகிறாருங்க. இதை பார்த்தவுடன் அனைவருக்கும் அதிர்ச்சி. என்ன நடந்தது என்று கேட்கும்போது அந்த அரசர் அப்போது சொல்கிறார், இந்த தீவில் 7 ஆண்டுகளாக அரசர் இருக்க வேண்டும் என்ற சட்டத்தை மட்டும்தான் மாற்ற முடியாது. மற்றபடி ஆட்சி அதிகாரம் அனைத்தும் என்னிடம்தான் இருந்தது. எனவே நான் முதல் 2 ஆண்டுகளில் அந்த விலங்குகள் இருக்கக்கூடிய தீவில் விலங்குகளை பிடிக்கக்கூடி போர் வீரர்களை அனுப்பி அந்த விலங்குகள் அனைத்தையும் பிடிக்க சொன்னேன். சிறைபிடித்ததற்கு பிறகு ஒரு ஆண்டுகள் மிகவும் நன்கு திட்டமிட்டு அந்த இடத்தில் விலங்குகள் வசிப்பதற்காக ஒரு சரணாலயத்தை அமைத்தேன். இப்படி 3 ஆண்டுகளில் விலங்குகளுக்காக நான் ஒதுக்கி அந்த விலங்குகளை மிகவும் மகிழ்ச்சியாக பராமரிக்கக்கூடிய வகையில் சூழலை உருவாக்கினேன். அடுத்த 2 ஆண்டுகளில் அங்கு மக்களை அனுப்பி விவசாயம் செய்யக்கூடிய அளவிற்கு நிலங்களையும் வளங்களையும் உருவாக்கினேன். அதற்கு பிறகு கடைசி 2 ஆண்டுகளில் மக்கள் வசிக்கக்கூடிய அளவிற்கு கட்டிடங்களையும் தேவையான வசதியையும் நீர்வளத்தையும் பெருக்கினேன். எனவே இப்போது அங்கு அது ஒரு நாடாகவே மாறிவிட்டது. எனவே இங்கிருந்து நான் ஆட்சி பொறுப்பை விட்டுவிட்டு சென்றாலும் அந்த நாட்டிற்கு சென்று அரசராக பொறுப்பேற்க போகிறேன். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அரசராக இருப்பேன் என்று சொல்கிறாருங்க. இது மட்டுமல்லாது விலங்குகள் சரணாலயம் மற்றும் விவசாயம் சார்ந்த உற்பத்தி போன்றவை அதிகரிப்பதால் சுற்றுலா பயணிகள் இங்கு வருவார்கள். அதன் மூலமும் வருவாயும் கிடைக்கும், நாட்டின் வளமும் உயரும் என்று அவர் சொல்கிறாருங்க. இதை போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல நேரங்கள் என்று சொல்ல முடியாது. அனைத்து நேரங்களிலும் ஏதோ ஒரு சிக்கல் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அந்த சிக்கலை எப்படி திறன்பட கையாளுவது, அதை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்று முடிவெடுக்கக்கூடிய திறன் உங்களிடம்தான் இருக்கிறது. கிரகநிலைகள் சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பிலும் எப்போது வேண்டுமானாலும் மாறி மாறி வளம் கொண்டு கொண்டிருக்கலாங்க. ஆனால் முடிவெடுத்து செயல்படுத்தக்கூடிய திறனும் ஆற்றலும் உங்களிடம்தான் இருக்கிறது. அதே சமயம் கிரகநிலைகள் மிகவும் அதீதமான மாற்றத்தை எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுத்துகின்றன என்பதை ஆராய்ந்தால் மற்றவர்களை நம்பி பணத்தை முதலீடு செய்து ஏமாறுதல் மற்றும் பல்வேறு வகையான ஏமாற்றம், இழப்பு போன்றவற்றை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் உறுதியாகவே கிடைக்கும். எனவே இந்த வேளையில் மிகவும் வலுவாக பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவதால் நிச்சயமாக எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் சூழ்ச்சி வலையில் பின்னப்பட்டு பல இழப்புகளை சந்தித்திருந்தாலும் சரி, நீங்களே எதிர்பாராமல் சில சங்கடங்களை உருவாக்கியிருந்தாலும் அவை அனைத்திலும் இருந்து வெளிவரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரம் வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை முயற்சி செய்தும் கிடைக்காத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதை உறுதியாக நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அதை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் படிப்படியான வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது அதன் பலனை நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. நீண்ட நாட்களாக பல்வேறு வகையான தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை உறுதியாகவே தகர்த்தறிந்து நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான திருப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இல்லம் தேடி பல சுப நிகழ்வுகள் உறுதி செய்யக்கூடிய வகையில் அடுத்த 14 நாட்கள் மிகவும் வலுவாக 2 வாரங்களில் கைகூட போகிறது. பல்வேறு வகையில பிரச்சனை என்றிருந்த சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை மற்றும் சிறப்பாக முடிவெடுத்து பல திட்டங்களை செயல்படுத்துவதால் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றம் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும். ஆனால் குரு அஷ்டமத்தில் இருக்கும் போது சுக்கிரன் இணைவது போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பை ஏற்படுத்துகின்றன. சனியும் அர்த்தாஷ்டக சனியாக ராகுவுடன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அலைச்சல் சிரமம் அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தால் பெரிய அளவிலான காரிய தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் விலக்கி நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முதன்மையாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிக்கல்களும் சிரமங்களும் நிரம்பியிருந்தாலும் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் தர்மம் மீண்டும் வெல்லும் நேரமாக உறுதியாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.